இந்த ராசிக்காரங்களை படி ஒரு செயலை எடுத்துக்கிட்டா எந்த ஒரு விஷயத்திலும் இது கஷ்டம்னே சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமான முறையில் ஒரு அணுகி அதை சரியாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. நல்ல புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும், வாக்கு சாதுரியமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தனக்குன்னு எதுவும் செய்யாமல் மற்றவங்களுக்காகவும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுடைய நிலையிலும் யோசிக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. குரு தான் இவங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பண வருமானம் என்னமோ எப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்களால் ஈட்ட முடியும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா தனக்கு எந்த வகையிலையும் அவமரியாதை நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. காசு போனால் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை. எந்த இடத்துக்கு போனாலுமே மதிப்பு மரியாதையோட நடத்தப்படணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. எல்லளவு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காத இடத்துல அவங்க சாகிற வரைக்குமே திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் குணம் கொண்டவங்க தான் இந்த மீன ராசி அன்பர்களுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். விரயச்சனி காலத்துல தான் உங்களுக்கு இது வரைக்குமே நீங்க பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஏகப்பட்ட நஷ்டம், எதை எடுத்துக்கிட்டாலுமே ஆரம்பத்துல சரியா வர மாதிரி வந்து பின்னாடி நிறைய பாதிப்புகளை தந்திருக்குன்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட பல காலமாக பல்வேறு துன்பங்களை பட்டுட்டு இருக்கிறீங்க. முதலீடுக்காக வாங்கி ஒரு கடனுக்கு நீங்கள் ஒரு பெரிய தொகையை வாங்கி கூட வட்டிக்கு வட்டி கட்டுற சூழ்நிலை தான் இருந்திருக்கும். குடும்பத்தில் நோய் நொடி துரத்திக்கிட்டே இருந்திருக்கும். நிம்மதியான இருந்திருக்க முடியாது. நல்லா தூங்கி நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு புலம்பக்கூடியவங்க தான் அதிகம். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, எதை பார்க்கறது எதை விடுறதுனே தெரியாமல் நிறைய பாரத்தை சுமந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைங்கிறது அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு செயலுமே ரிஸ்க் எடுக்காமல் பார்த்துருக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது தந்திருக்கும். ஆனால் குரு பார்வை இனி உங்களுக்கு கிடைக்கிறதால யோகமான பலனும் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இடம், வீடு, பூமின்னு எங்கே போனாலும் பிரச்சனையாகவே இருந்துட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. சம்மந்தமே இல்லாத பிரச்சனை உருவாகி இருந்த சூழ்நிலை கூட இனி குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் என்னன்னா, உங்களுக்கு உங்ககிட்ட இருந்த அந்த கோபம், வீரியம், பிடிவாதம் இது எல்லாமே பெருசாக இனி இருக்காது. நிறைய இழந்துட்டீங்க, நிறைய விஷயங்களை மன வருத்தம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இனி சமயோஜிதத்தனமாக சாதுரியமாக செயல்பட போறீங்க. உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெருசாக வெற்றி எதுலையும் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அமைஞ்சிருக்குது. அதாவது வியாபார ரீதியாக கூட்டாளிகள் விஷயத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் தன்னிச்சை செயல்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கூட்டாளிகளோட பகிர்ந்து செயல்படுறது நல்லது. இது சரியா தேவையா இது எல்லாமே யோசிச்சு நீங்கள் கூட்டாக தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே எல்லாரும் கலந்து நீங்கள் யோசித்து செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஏன்னா அப்போ தான் ப்ளஸ் எது மைனஸ் எதுங்கிறது உங்களுக்கு புரியும்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து இந்த நேரத்தில் பெண்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நல மாதிரியான பாதிப்பு ஏற்படலாம். தடைப்பட்ட திருமண முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் குழப்பிக்கொள்ளாமல் பார்த்துக்க பாருங்க. உடல் நலனையும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசநாதன் 4ஆம் இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாரு. ஜென்மராக விலகிவிட்டாலுமே ராசியில சுக்கிர பரிவர்த்தனை யோக பல வகையில் நன்மை தான் உண்டு. பயப்பட வேண்டாம். தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத பயத்தை தவிர்த்துட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குருவோட பார்வை லாபஸ்தானத்தில் விழுறதால தொழில நிச்சயம் லாபம் உண்டு. முயற்சி கொடுத்தா மட்டும் போதுமானது. உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வேலை, உத்தியோகம் எது எடுத்தாலும் முன்னேற்றம் உண்டு. சப்தமஸ்தானம் குருவோட பார்வை இருக்கிறதால அங்கே கேது விலகி நிற்கிறதால கணவன் மனைவி உறவுகளை கருத்து வேறுபாடுங்கிறது நீங்கும். இந்த நேரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்படுவீங்க. ஆறுதலான நேரமாக அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி பிறக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த பாருங்க. சிறப்பான பலன்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே சமயம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 12ல சனி ராகு இருக்கிறதால செவ்வாயோட பார்வை விழுறதால இந்த வாகன பயணத்தில் கவனமாக இருந்துக்கங்க. ரொம்ப முக்கியமாக இரவு நேர பயணத்தை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத அலைச்சல் இந்த நேரம் குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு பெரிய அளவில் உடல் சோர்வு இல்லை, பாதிப்பு இல்லை. உடல் ஆரோக்கியத்திலே இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. தொடர்ந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருந்தால் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் இலுப்பை நிதியை பற்றி வழிபாடு செய்யுங்க. வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. சனிக்கிழமைகளில் அனுமன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, அன்றைய தினங்களில் அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஏற்படுத்துறது ஒரு நல்ல பலனை மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அவங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப நிலையிலுமே உங்களுக்கு ஒரு சாதாரணமாகவே உங்களால் இருந்திருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் செயல்பட்டிருக்க முடியாது. ஒரு நேரம் கணவன் மனைவி அன்பா அனுசரணையாக இருந்தால் சில நேரம் எதுக்கு கோபம் வருது, எதனால் பிரச்சனை வருதுன்னே தெரியாத அளவுக்கு நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருக்கக்கூடிய நபராக தான் மீன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. விட்டு கொடுத்து போனாலே சிறப்பாக இருக்குது. அதே சமயம் குழந்தைகளோட நடவடிக்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதால அவங்களுடைய நடவடிக்கையில நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. ரொம்ப முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு அதுதான் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய பாதிப்பு இது வரைக்கும் சந்திச்சிருந்தாலுமே இனிமே எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு பல குழப்பம் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத பயம், கற்பனை ஒரு பக்கம் உங்களை வாட்டி எடுக்கலாம். அதனால தான் இந்த நேரம் அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டுக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது, ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லதுங்க. அதே மாதிரி வெளியூர் பயணம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த சுற்றுலா மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப செலவும் உண்டுங்க. சேமிப்பு நீங்கள் இது வரைக்குமே சேமிப்பு பெரும்பாலும் அளவுக்கு இருந்திருக்காது. ஏன்னா விரைச்சனி காலத்தில் நீங்கள் சேமிச்சிருந்தாலுமே அது ஏதாவது ஒரு வகையில் செலவாகிருக்கும். இந்த நேரத்துலையுமே கொஞ்சம் சுப செலவு ஏற்பட்டிருக்கிறதால சேமிப்பு கரைஞ்சு தான் வரும். பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்றுறதால அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு, குழந்தைகளாலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு.
வேலையிலே சின்ன சின்ன டென்ஷன் அப்பப்போ வந்து எட்டி தான் பார்க்கும். ஆனால் இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. யோகா, தியானம், இஷ்ட தெய்வ வழிபாடு, அடிக்கடி ஆலய வழிபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மனசை ஒரு நிலைப்படுத்த முடியும்னு சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பெருசாக லாபம் இல்லைனாலுமே நஷ்டம் வர வாய்ப்பில்லை. வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமாக செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனையை நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்க நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனையை நீங்கள் அதிகப்படுத்த பாருங்க. இன்னும் சில நாட்கள்லேயே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகிறார். ராசியில ராகுன்னா ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவோ அது எல்லாமே சரியாகும். எதையுமே சமாளிச்சலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஆற்றல் உண்டாகுன்னு சொல்லலாம். வரத வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோடு இருப்பீங்க. எதிர்மறையாக அணுகக்கூடிய விஷயத்துக்கு கூட ஒரு மாற்று விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். எதிர்காலம் பற்றின பயம் நீங்கும். செய்யற செயலில் ஒரு புத்துணர்ச்சி, புதுமை, விவேகம் இது எல்லாமே உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இழந்த இன்பத்தை மீட்டெடுக்க போறீங்க. தொட்டது கண்டிப்பாக தொடங்கும். சகோதர சகோதரிகள் வகையில் ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை, மனைவியால கணவனுக்கும் கணவனால மனைவிக்கும் ஆதாயம், நண்பர்கள் வகையில தொழில் கூட்டாளிகள் வகையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை சரியாகிறது, பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு உண்டாகிறது இனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் மேலுமே கடன் பெறதை மட்டும் கொடுக்கறதை மட்டும் தவிர்த்துக்குங்க, போதும். தடைப்பட்ட பல விஷயம், அதாவது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், கட்டுமான பணி, இது எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. வீடு, வேலை மாதிரியான இடமாற்றம் உண்டு. ஒரு சிலர் கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இதை தவிர்க்க பாருங்க. திருமண முயற்சி கால தாமதமானாலுமே விரைவில் நல்ல வரனா வரக்கூடிய அமைப்பா இந்த நேரத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுலையுமே நிதானமாக செயல்பட பாருங்க. எடுத்தம் கோத்தம் செயல்பட வேண்டாம். கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வகையில் இந்த நேரம் அனுகூலம் உண்டு. குடும்பத்தில் நிம்மதி, கூட்டு தொழில் ஆதாயம், பெரியவங்களுடைய ஆதரவு, இடம் பூமி வாங்குற முயற்சி வெற்றி அடைகிறது, வியாபாரத்தில் லாபம்னு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையை இழந்திருக்கக்கூடியவங்க கூட, கணவனை பிரிந்திருக்கக்கூடியவங்க கூட மறுமணத்திற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் திருமண முயற்சி சாதகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள்ள உச்சடைஞ்சிருக்கிறதால பொருளாதார நிலையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உழைப்பு இருந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இந்த நேரம் சூரியன் உச்சமாக நிற்கிறதால, விரயச்சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாரையும் அனுசரித்து போக்குறதா நல்லது. குடும்பத்தினரும் முக்கியமாக அனுசரித்து போக பாருங்க. வார்த்தைகள்ல நிதானம் வேணும். உங்களை மீறி இந்த நேரத்தில் கோபத்தை வெளிப்படுத்துறீங்க, தடித்த வார்த்தையை பேசுறீங்க, இதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இந்த நேரம் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் முயற்சி கொடுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிச்சாலுமே பல வழிகள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க.
வருமானம் ஒரு பக்கம் இருந்தா செலவும் பின்னாடி தான் நிற்கும். சுப செலவும் மாத்திக்கங்க. தன குடும்பாதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்துல நீச்சடைகிறதால பிள்ளைகள் வழியில கவனமா இருந்துக்கங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே நல்லபடியா முடிவுக்கு வரும். மனசுல நிறைய விஷயங்கள் சிந்திப்பீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய மாற்றங்களை சந்திக்கும் போறீங்க. உங்க விருப்பம் எதுவோ அதை தேடி தான் இந்த மனசு இந்த நேரம் இயங்குங்க. கடந்த சில ஆண்டுகளா நீங்க பட்ட கஷ்டங்கள் ஒரு வழியில போய் இனி உங்களுக்கு நன்மையை முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க பிரச்சனை சந்திச்சுக்கிற கூடியங்களா இருந்தாலும் சரி, அவமானங்களை சந்திச்சவங்களா இருந்தாலும் சரி, நெருக்கடி சந்திச்சவங்களா இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒவ்வொன்றா விட்டு உங்களை விலக போகுதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வம்பு வழக்குன்னு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. தொழிலில் ஏற்பட்டிருந்த சங்கடமும் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா அனுசரிச்சு போனாலே, பேச்சில் நிதானத்தோடு செயல்பட்டாலே நல்ல மாற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றம் தாங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். தெளிவா சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா லாபம் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். தொழில் இருந்த தடை விலகும், வேலையில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். புதுசா இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய பார்வையால பாகிஸ்தான பலம் பெற்றிருக்கிறதால வருமானமும் சிறப்பா இருக்குது. கவலைப்படாதீங்க, இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பண விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கங்க. நன்றி.